தன்னேர் இலாத தமிழ் தண்டி அலங்கார மேற்கோள் உரை. உரை மேற்கோள் பாடல். சிலபஸில் தண்டி அலங்காரம் இல்லை, ஆனால் இலக்கணத்திலேருந்து எதையாவது கேட்கலாம். ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொளிநீர் ஞாலத்து இருளகற்றும். ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொளிநீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ். ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொளிநீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேரிலாத தமிழ். தண்டி அலங்கார உரை மேற்கோள். இந்த பாடலின் பாவகை நேரிசை வெண்பா. இந்த பாடல் வந்து பொருள் வேற்றுமை அணியில் வருது. இதை கூட கேட்கலாம். இந்த ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி பாடல் எந்த அணியில் இடம்பெறுதுன்னா பொருள் வேற்றுமை அணியில் இடம்பெறுது. உயர்ந்தோர் வினையால் அணையும் பெயர். உயர்ந்தோர் வினையால் அணையும் பெயர். இந்த ஓர், ஆர் அப்படின்னு அவர் அப்படின்லாம் வந்துச்சுன்னா வினையால் அணையும் பெயரில் வந்துடும். வெங்கதிர் பண்புத்தொகை. வெம்மை கூட்டல் கதிர். மை விகுதி வந்தாலே பண்பு தொகையில் வந்துடும். வெங்கதிர் பண்புத்தொகை. இலாத இல்லாதன்றது இடைக்குறை. இல்லாத இல்லு காணோம், அதனால் இடைக்குறை. ஆங்கவற்றுள் ஆங்கு கூட்டல் அவற்றுள். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். ஆங்கு இக்கு ப்ளஸ் ஊ தான் ஆங்கு கூ வரும். அதனால் அ வருது இல்லை அவற்றுள் க, அதனால் உயிர்வரின் உக்குரல் ஊ வந்து மெய்விட்டு ஓடும். அதனால் ஆங் கூட்டல் அவற்றுள்னு இருக்குது. மேலே உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி ஆங்கவற்றுள் அப்படின்னு புணர்ந்திருக்குது. தனியாழி தனி கூட்டல் ஆழி, அதுதான் தனியாழின்னு வந்திருக்குது. தனி கூட்டல் ஆழி நீ இன்னு கூட்டல் இ இ ஈ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும்னு வரும். இ இ ஐ வழி எவ்வும் தனி கூட்டல் ஈ கூட்டல் ஆழி அது பிரிஞ்சிருக்குது. உயிர் மேல் சாரி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற வகையில் தனியாழி அப்படின்னு நம்மளுக்கு புணர்ந்திருக்குது. வெங்கதிர் வெம்மை கூட்டல் கதிர். ஈறுபோதல் விதியிலிருந்து வெம் இம் மை விகுதி அழிஞ்சு வெம் கூட்டல் கதிர்னு வந்திருக்குது. முன்றின்ற மெய் திரிதல்ன்ற விதியில் வெங்கதிர்னு நம்மளுக்கு மாறியிருக்கு.
அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் இலக்கண நூல் எது எதுன்னு கேட்டால் தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவலயானந்தம். தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவலயானந்தம் அதெல்லாம் வந்து அணி இலக்கணத்தை மட்டும் கூறுற நூல். இதை இப்படி கூட கொஸ்டின் கேட்கலாம். தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவலயானந்தம், ஒன்று தொல்காப்பியமோ இல்லை தொன்னூல் விளக்கமோ எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு இதில் வேறுபட்ட ஒன்றை குறிப்பிடுகன்னு கேட்கலாம். அதனால் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அணி இலக்கணத்தை மட்டும் கூறுற நூல் தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவலயானந்தம். அணி இலக்கணத்தையும் கூறும் நூல், எல்லா இலக்கணம் 5 இலக்கணங்களையும் கூறுது. அதில் அணி இலக்கணத்தையும் சேர்த்து கூறுற நூல் தொல்காப்பியம், வீர சோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம். 5 இலக்கண நூல்கள் இதெல்லாம். தொல்காப்பியம், வீர சோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம். தண்டி அலங்காரம் அணி இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்களுள் ஒன்று. தண்டி அலங்காரம் அணி இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்களுள் ஒன்று. பாடப்பகுதி பொருளணியியல் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாட்டு வந்து ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கின்ற பாட்டு பொருளணியியலில் இடம்பெற்றிருக்குது. காவிய தர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட இந்த நூலின் ஆசிரியர் தண்டி ஆவார். இந்த நூலோட ஆசிரியர் தண்டி. இது காவிய தர்ஷன்ற வட நூலை தழுவி, வட இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டது. தண்டியோட நூற்றாண்டு, பிறந்த நூற்றாண்டு கிபி 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இந்நூல் பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல் என 3 பெரும் பிரிவுகளை உடையது. தண்டி அலங்காரம் பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல்னு 3 பெரும் பிரிவுகளை உடையது. இலக்கண நூலார் உரையாசிரியர்கள் பலரால் எடுத்தாளப்பட்ட பெருமை பெற்றது. நிறைய பேர் மேற்கோள் காமிச்சிருக்காங்க அந்த நூலுக்கு.